இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சாமந்தி செடியிலேருந்து கட்டிங்ஸ் பண்ணி பதியம் பண்ணலாம். சீக்கிரமாக வேர் வர வைக்கிறதுக்கு எந்த மண்ணில் நட்டால் நல்லா வளரும்னு பார்க்கலாம். பாருங்கள், வெள்ளை சாமந்தி இது போல் நிறைய மொட்டு இருக்குது, நிறைய கிளைகள் இருக்குது. கொஞ்சம் நல்லா இருக்குது பிளான்ட்டு. பாருங்கள், இந்த மாதிரி தேர்ந்தெடுத்து எடுத்துக்கணும் பிளான்ட்டு. நீங்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பூவோடவே நீங்கள் மொட்டு, அதாவது பூ இங்கே இருக்குது, அந்த கிளையை மட்டும் நீங்கள் பூவோட கிளை கிள்ளி வச்சா கூட வரும். மொட்டோட கொஞ்சம் பெரிய மொட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் வச்சிட்டிங்கன்னா வரும். பூ பூத்த கிளை கூட அந்த மேல் பாகத்தில் கட் பண்ணி வச்சா வந்துடும், வேர் பிடிச்சிரும். நீங்கள் வந்து அந்த மாதிரி வைக்கும்போது நல்லா சாயில் வந்து நல்லா பொறு பொறுன்னு இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் வந்து ரோஜா ஏற்கனவே வளர்த்துட்டு இருப்பீங்க, அந்த மண்ணில் கூட நீங்கள் அந்த கட்டிங்ஸ் எடுத்து வச்சிடலாம், நல்லாவே வேர் பிடிக்கும். இப்போ நான் வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் தான் பதியம் பண்ண போகிறேன். பாருங்கள், எப்பவுமே வெள்ளை சாமந்தியெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் நிறைய வச்சுக்கணும். ஏன்னா ஒன்று போச்சுன்னா கூட இன்னொன்று இருக்கும்னு சொல்லிட்டு சாமந்தி செடி. இப்போ நான் இந்த மண் எப்படி ரெடி பண்ணியிருக்கிறேன்னா, இந்த சாயில் எப்படி ரெடி பண்ணியிருக்கிறேன்னா, நல்லா இலை குப்பையெல்லாம் நல்லா நம்ம வந்து அப்பப்போ மரத்துக்கடியில் பெருக்குவோம். நான் ஏற்கனவே முருங்கைக்கீரைலாம் வாங்கி எரு பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன். அந்த முருங்கை குச்சிங்க, வேப்பங்குச்சி இந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்னதாக இருக்கும். ரொம்ப பெருசு பெருசாக இல்லாமல் திக்கானது இல்லாமல் மெலிசாக இருக்கிற முருங்கை குச்சிங்க, வேப்பிலை குச்சி அந்த மாதிரியெல்லாம் போட்டு இலை வந்து முருங்கை இலை பாருங்கள், மேலே தெரியும் உங்களுக்கு, முருங்கை இலை, வேப்ப இலை அந்த மாதிரிலாம் போட்டு கொஞ்சமாக வந்து மாட்டு சாணம் கலந்துருக்கேன். பாருங்கள், எரு மண், கவுடங்கு. இது வந்து ரொம்ப மக்கினது, ரொம்ப பச்சையாலாம் இல்லை, நல்லா இருக்குது சாணம்ன்ட்டு நிறைய வாங்கி வச்சுக்கேன். பாருங்கள், இது போல் நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். எப்போவுமே கிடைக்கிறப்ப டக்குன்ட்டு நிறைய வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு போடலாம். ஏன்னா சில டைமில் கிடைக்காது, அதுக்காக சொல்கிறேன் நான். இப்போ நம்ம இந்த மாதிரி மண் பாருங்கள், நான் கொஞ்சம் எடுத்து காட்டுறேன். நேற்று கலந்து இந்த மாதிரி கவரில் வச்சுட்டேன் நான். மணல் இருக்கும் இதில், அதாவது மணல் மண் அந்த மாதிரி இந்த மாட்டு சாணம் மக்கந்து இந்த மாதிரி போட்டு நல்லா கலந்து வச்சுருக்கிறேன். நல்லா பாருங்கள், ஒரு மாதிரி குப்பை மாதிரி, அதாவது எடுக்கும்போது ஒரு மாதிரி இருக்கும், இலை இலையாக மண் மண்ணாக அப்படி இருக்கணும் பார்க்கும்போது. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து ஃபுல்லாக முக்கால்வாசி இந்த மாதிரி கவரில் போட்டுக்கணும். இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு எல்லாம் கலந்து பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி சாயில் கிடச்சிரும். மேல் மண்ணுக்கு வந்து பாருங்கள், இப்போ முக்கால்வாசி இந்த மாதிரி ரெடி பண்ணிங்கன்னா மேல் மண்ணுக்கு வந்து வெறும் சாயில் தான் நீங்கள் போட்டுக்கணும். அதாவது மணல் மண் கலந்த சாயில் மட்டும் போட்டுக்கலாம். எதுக்கு சொல்கிறேன்னா, நம்மளுக்கு வேர் பிடிச்சிட்டு இறங்கி வரும்போது இந்த மண்ணுக்குள்ளே இறங்கும்போது நல்லா அதுக்குள்ளே 10 டேஸ் ஆகிடும், மக்கிடும். நல்லா மக்கிட்டு இந்த வேர்க்குள்ளே இந்த சாயிலுக்குள்ளே இறங்கும்போது வேரெல்லாம் நல்லா வளரும். அதுக்காக இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
இது வந்து இது பாருங்க, இது வந்து நான் ரெடி பண்ண மண் தான். அதாவது மண் மணல். நான் முன்னாடியே வந்து இப்போ ஒரு கப்பு இருக்குது, மண் மணல்லாம் கலந்து வச்சுருப்பேன். இந்த மாதிரி நான் வந்து இப்படி வச்சுருப்பேன். அதாவது வேறு தொட்டிங்கெல்லாம் வைப்பேன், மேலே தொட்டி மேலே தொட்டி. மண் இதில் ஏற்கனவே இருக்குது. இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு டெய்லி இதில் தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் இறங்கிடும். இந்த பழைய சாயிலாக இருந்தாலும், அதாவது புது சாயிலாக இருந்தாலும் பழைய சாயிலாக ரெடி ஆகிடும். நம்ம அந்த மண்ணெல்லாம் கூட நீங்கள் செடிக்கு யூஸ் பண்ணலாம். நீங்கள் தொட்டிக்கு மேலே தொட்டி வச்சுட்டு எரு மண் ரெடி பண்ணும்போது கூட எரு மண் கீழே வெறும் மண் வச்சுட்டு மண் மணல் மேலுக்கு வந்து எரு மண் வச்சு தண்ணி தெளிச்சுட்டு வந்து இதில் கூட உங்களுக்கு இறங்கும் இந்த லிக்விடெல்லாம். அப்போ இதுவும் எரு மண்ணாக ரெடி ஆகிடும். இது ரொம்ப எரு மண்ணெல்லாம் இல்லை, சொல்கிறேன் அந்த மாதிரியெல்லாம் செய்யலாம்னு சொல்லிட்டு. இப்போ இது மாதிரி மண் வந்து மேல் மண்ணில் நம்ம வச்சுக்கணும். ரொம்ப கொல கொலன்னுலாம் இருக்கக்கூடாது. கொஞ்சம் சாயில் வந்து கொஞ்சம் ஆறுனா போல் ஈரமாகவும் இருக்கணும், கொஞ்சம் காஞ்ச போல், அப்படி ரெண்டு பதமாக வச்சுக்கணும். ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி மண் போட்டு வச்சுட்டேன். அதாவது நம்ம கொஞ்சம் செடி வளர வளர திருப்பி நம்ம எரு போடுவோம். அதுக்காக நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கேப்பெல்லாம் வச்சுக்கணும். அதாவது மேலுக்கு இருக்கணும் இடம். நம்ம இன்னும் கொஞ்சம் இந்த அளவுக்கு நம்ம இன்னும் போடுவோம் வளர வளர. அதுக்கப்புறமா கொஞ்சம் கவர் வந்து நீங்கள் சப்போஸ் இது போல் இருக்குன்னா நீங்கள் இது போல் மடிச்சிக்கலாம். இது போல் மேல் பாகத்தில் ஒரு இன்ச்சு அப்படி நீங்கள் வந்து மடிச்சிக்கணும். ஸ்டிப்புக்காக அதை நான் சொல்கிறது. கீழே வந்து ஹோல்ஸ் போட்டுக்கணும் கவருக்கு. ஹோல்ஸ் போடலைன்னா தண்ணி இறங்காது, அதுக்காக சொல்கிறேன். நல்லா 2-3 ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி போட்டு இங்கெல்லாம் கூட போடலாம். நம்ம கவரு ரோஜா செடியில் வாங்கும்போது கவர்லாம் இருக்கும், கவரில் வளர்கிற செடிலாம், அதுக்கெல்லாம் சைடெல்லாம் ஹோல்ஸ் போட்டுருப்பாங்க பாருங்கள், தண்ணி நிறைய நிற்கக்கூடாதுன்றதுக்கு அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. நம்ம அதே போல் இந்த பெரிய கவர் கூட கொடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து சிசரில் கூட ரெடி போட்டுக்கலாம் நீங்கள். இல்லை குச்சியில் அந்த மாதிரி, இது மெலிஸ் கவர் தான், அதனால டக்குன்ட்டு நம்ம குச்சியில் கூட நீங்கள் ஹோல்ஸ் போட்டுடலாம். கொஞ்சம் மெலிஸ் கவராக போட்டுக்கலாம். இல்லை திக்கான கவர் வச்சா கூட அதுவும் சேஃப்டி தான் பிளான்ட்டுக்கு. இந்த கவருக்கு மேல் பாகத்தில் கொஞ்சம் அதிகமாக ஹைட் இருந்தால் கூட நல்லது தான். நம்ம பதியத்துக்கு வைக்கிறோம், கொஞ்சம் அதாவது ஹீட்டெல்லாம் இறங்காது, ஜில்னஸாக இருக்கும். அதுக்காக சொல்கிறேன். அப்படியே வச்சில்ல, நம்ம வந்து நிழலில் வச்சா போதும், வெயிலெல்லாம் வைக்கக்கூடாது. கட்டிங்ஸ் பண்ணி நட்ட பிளான்ட் வந்து வெயிலில் வைக்கக்கூடாது, நிழலில் தான் வைக்கணும். ஷேடில் வச்சா தான் நல்லது, வேர் பிடிக்கும் சீக்கிரமாக. பாருங்கள், நான் வந்து எந்த கட்டிங்ஸ் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ இந்த மாதிரி சைடில் இருக்குது, லைட்டாக சின்ன சின்னதாக இப்போ தான் எழும்புது. இங்கே மொட்டு இருக்குது. இந்த இடத்து நம்ம எப்போவுமே புது செடி வாங்கினா பாதி அளவுக்கு நான் கட் பண்ணிடணும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த பூலாம் பூத்தாலும் பூக்கலாம், இல்லைன்னா போயிடும். ஏன்னா வாங்கின செடியெல்லாம் அப்படி தான். ஏதோ ஒரு சாமந்தி செடி தான் அது போல் பொழைக்கும். அதனால நான் என்ன பண்ணுறேன்னா, இப்போ நல்லா இப்போ தளிர் லைட்டாக வந்துன்னு இருக்குது, மொட்டு மேலே சின்ன சின்ன மொட்டாக இருக்குது. இந்த மாதிரி கட்டிங்ஸ் இப்போ பாதி கட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அந்த கட்டிங்ஸை நம்ம பாதி அளவுக்கு கட் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு கட் பண்ணால் இங்கேருந்து புது தளிர் வரும். நம்ம கட் பண்ணால் தான் நல்லது, புது செடியாக இருந்தாலும். பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ண உடனே இந்த மாதிரி தண்ணியில் போடணும். நடுற வரைக்கும் ஒரு 5 நிமிஷமாக இருந்தாலும் நீங்கள் தண்ணியில் தான் போடணும், அப்போ தான் நல்லது. இப்போது ரெண்டாவது கட்டிங்ஸ் எடுத்துட்டேன். 3 கட்டிங்ஸ் எடுக்கலாம் நம்ம. இது வந்து ஏற்கனவே வாங்கும்போதே லைட்டாக உடஞ்சிருந்தது. இப்போ நம்ம அதுதான் நம்ம தனியாக எடுத்துடணும். பாருங்கள், இந்த இடத்துல போயிடுச்சு. இந்த இடத்துல ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு இது சின்னது வேறு ஏதாவது கப்பு தொட்டியில் வைக்கலாம். வேறு நல்ல கட்டிங்ஸ் எடுக்கலாம். அதுவும் வரும், வராமல் இருக்காது. இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நல்லா சின்ன கிளையாக இருந்தாலும் மொட்டோடு இருக்குது. இப்போ இந்த மாதிரி இதோட பக்கத்தில் சைடில் இருந்தது நம்ம எடுத்துட்டோம். இது கொஞ்சம் நல்லா திக்கான பிரான்ச்சஸாக இருக்குது. இங்கே சின்ன மொட்டு, தளிரோட மொட்டு இருக்குது சின்னது. இந்த மாதிரி வச்சா கூட சூப்பராக வரும். இது போல் சாமந்தி செடி புதுசாக வாங்கினா நீங்கள் கட் பண்ணி வைக்கணும், அப்போ தான் ரொம்ப நல்லது. நீங்கள் எப்படி நம்ம செடி வந்து கட் பண்ணால் தான் வளரும். அந்த கட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பிரான்ச்சஸ்லாம் பதியத்துக்கு வச்சிடலாம். நீங்கள் அப்படியே வச்சு பூ பார்க்கணுன்னா அந்த செடியெல்லாம் சில டைமில் அப்படியே காஞ்சிடும். ஏற்கனவே ப்ரௌன் கலர்லாம் நான் வச்சுருந்தேன், அதெல்லாம் போயிடுச்சு. அதனால் பதியத்தில் வச்சதெல்லாம் இருக்குது. இப்போ இந்த சாயிலில் நம்ம நடலாம். ஏற்கனவே இங்கே லாஸ்ட் கடைசியில் வந்து தளிர் இருக்குது. அந்த தளிர் நீங்கள் எடுத்துகிட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வைக்கணும். அதாவது சாமந்தி செடி எனக்கு வரவே மாட்டேங்குது எத்தனை வாட்டி வச்சாலும்னா, அவங்கெல்லாம் நீங்கள் கிராஸாக இப்படி படுக்க வச்சுட்டு நட்டுருங்க. நான் ஏற்கனவே வச்சதுனால எனக்கு வருது, நல்லா தான் வருது. ஏன்னா தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன் நான். ஸ்ட்ரெயிட்டாகவே வச்சிடலாம். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இதுக்கு ரொம்ப கிட்ட இருந்தது, நான் எடுத்துட்டேன். இது கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது, இருந்தாலும் ஒன்று நம்ம எடுத்துருவோம், அப்போ தான் நல்லது. நம்மளுக்கு வேர் பிடிக்கிற இடத்துல இலை இருந்ததுன்னா டிஸ்டர்ப் ஆகும். அதுக்காக ஒரு கவர் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா 3 கட்டிங்ஸ் வச்சா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கும் வளரும்போது.
இது வந்து கொஞ்சம் சின்ன கட்டிங்ஸ் தான், ஆனால் நல்லா திக்கான பிரான்ச்சஸ்ஸு. இப்படி வைக்கலாம், திருப்பி நம்மளை பார்க்குற மாதிரியே பூ பூக்கும்போது நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த ஸ்டெம்மு கிட்ட மட்டும் நம்ம நட்ட இடத்துல கொஞ்சம் காற்று போகாமல் லேசாக சாயில் வந்து அழுத்தம் கொடுக்கணும். அப்போ தான், இல்லைன்னா அந்த வெச்ச பகுதியில் அந்த ஸ்டெம்மு பக்கத்தில் காற்று உள்ளே போயிடுச்சுன்னா காஞ்சிடுக்கலை. காயாமல் இருக்கணும்னா நம்ம இதில் பண்ணணும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் கூட நல்லது தான். நீங்கள் உள்ளே வச்சுக்கிட்டு அப்புறம் கூட நம்ம கொஞ்சம் சாயில் போட போட மேலே எழும்பிச்சுன்னா பிளான்ட்டு அதுக்கப்புறம் நம்ம இது போல் மடிச்சிக்கலாம் கொஞ்சமாக. இப்போ நம்ம தண்ணி ஊற்றணும். சாயில் ரொம்ப ஈரமாக இருந்ததுன்னா நீங்கள் இப்போ நட்டுட்டு சாயங்காலம் ஊற்றிக்கலாம். ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா நம்ம இப்போவே ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் ரொம்ப ஒன்றும் ஈரம் இல்லை, கொஞ்சம் ஃபஸ்ட்டு போட்ட மண் தான். மேலுக்கு வந்து ட்ரை சாயில் தான் போட்டிருக்கேன், அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன். இப்போ நம்ம எந்த எருவு போடக்கூடாது. ஏன்னா நம்ம வெறும் சாயிலில் நட்டால் கூட வேர் பிடிச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து எரு போட்டுக்கலாம். ஒரு 15 டேஸ் வரைக்கும் நம்ம அசைக்காமல் தண்ணி மட்டும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஊற்றினா போதும், நல்லாவே வேர் பிடிக்கும். நம்ம வேர் பிடிச்சதுக்கப்புறமா நம்ம இந்த பிளான்ட் பார்க்கலாம். இந்த மாதிரி தான் சாமந்தி கன்று வந்து கட்டிங்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இது போல் வச்சோம்னா சீக்கிரமாக வேர் பிடிக்கும். சாயில் வந்து நான் சொன்ன மாதிரி ரெடி பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா, ஏன்னா முக்கால்வாசி இந்த மாதிரி மண் போட்டிருக்கேன் ரெடி பண்ணிவிட்டு மேலுக்கு சாதா சாயில் போட்டிருக்கேன், மண் மணல் அந்த மாதிரி வச்சுட்டு மேலே நட்டுடணும் பிளான்ட்டுங்களை கட் பண்ணிவிட்டு கிளைங்களெல்லாம் சொல்கிறேன். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.